அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைக்கு இன்றைக்குடைய ஒரு தலைப்பு கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொள்ளுதல். அதாவது கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொண்டா அல்லாஹ் அந்த நம்பிக்கையை ஏற்றுப்பானாங்கிறது பல பேருடைய சந்தேகம். அது முஸ்லீம்களுக்கும் இருக்கும், மாற்று மதத்தவர்களுக்கும் இருக்கும். அது தெரியாதவங்க இந்த வசனத்தை கேளுங்க, இது குறித்தின விஷயத்தை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொள்ளுதல். இவ்வசனங்களில் அத்தியாயம் நாலு பதினெட்டு, அத்தியாயம் ஆறு நூற்றி ஐம்பத்தி எட்டு, அத்தியாயம் பத்து தொண்ணூற்றி நாலு. கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொள்வது இறைவனால் ஏற்றுக்க ஏற்கப்படுமா என்பது குறித்து பேசப்படுகிறது. இந்த வசனத்தில் இதை இதை பற்றின விளக்கத்தை இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான் இந்த இந்த அத்தியாயத்தில். ஒரு மனிதன் இஸ்லாமை எப்போது வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம், அதை இறைவன் அங்கீகரித்து கொள்வான். ஆனால் இறை தூதர்கள் வாழும் காலங்களில் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாதவர்களை இறைவன் அழிக்கும் நேரத்தில் ஒருவன் நம்பிக்கை கொண்டால் அந்த நம்பிக்கை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஃபிரௌன் கடலில் மூழ்கடிக்கும் போது நான் நம்பிக்கை கொள்கிறேன் என கூறியதை இறைவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வசனம் தொண்ணூற்றி ஒன்று அத்தியாயம் பத்து அந்த வசனத்தில் கூறியிருக்கிறது. நல்லா இறக்கி வச்சுருக்கான். ஏன்னா கடைசி நேரத்தில் உயிர் போகிறதுக்காக மார்க்கத்தை ஏற்றுக்க கூடாது, உயிர் போகிறதுக்கு முன்னாடியே மார்க்கத்தை ஏற்றுக்கணுங்கிறதுனால இந்த வசனத்தை எல்லாம் இறக்கியிருக்கான். ஏன்னா அவங்க வந்து உயிர் போகிற நேரத்தில் இது ஒரு கருவியாக தான் அவங்க இது பண்ணாங்க. ஏற்றுக்கிட்டால் நம்மளை விட்டுருவாங்க, உயிரோட விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவன் ஃப்ரௌ ஃப்ரௌன் வந்து கொடுங்கோல் ஆட்சி அந்த அந்த காலத்தில் நபியை மூசா நபியை மூசா நபியையும் மூசா நபி பின்பற்றின மக்களையும் கொலை செய்கிறதுக்கு வந்தப்ப கடலால் மூழ்கடிக்கப்பட்டு இறந்த ஒரு கொடூர மன்னன். அந்த மன்னனுடைய தௌபா தௌபாவை அல்லாஹ் இறுதி நேரத்தில் சாக போகிற நேரத்தில் மூழ்கடிக்கப்படுற நேரத்தில் நான் உன்னை ஏற்றுக்கிறேன்டா அல்லான்னு சொன்ன பிறகு அல்லாஹ் ஏற்றுக்கல. ஏன்னா அவ்வளோ அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நிறைய அவகாசம் கொடுத்து அந்த இதை பற்றின விளக்கத்தெல்லாம் கொடுத்து எல்லாம் சொல்லியும் அதை நம்பாமல் அவங்கள சாகடிக்கிற நிலமையில அவங்க வந்தப்போ தான் அல்லாஹ் இப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான்.
அப்புறம் இறை தூதர்கள் வாழும் காலத்தில் தீயவர்கள் அழிக்கப்படுவதற்கு முன்னர் அதற்காக அறிகுறிகளை மட்டும் அல்லாஹ் காட்டும்போது ஒருவன் நம்பிக்கை கொண்டால் அதை இறைவன் ஏற்றுக்கொள்வான். இன்னொரு வாட்டி கவனிங்க. இறை தூதர்கள் வாழும் காலத்தில் தீயவர்கள் அழிக்கப்படுவதற்கு முன்னர் அதற்காக அறிகுறிகளை மட்டும் அல்லாஹு காட்டும்போது ஒருவர் நம்பிக்கை கொண்டால் அதை இறைவன் ஏற்றுக்கொள்வான். யூனுஸ் நபியின் சமூகத்தினர் தங்களுக்கு தண்டனை வரப்போகிறது என்பதற்கான அறிகுறிகளை கண்டவுடன் நம்பிக்கை கொண்டனர். இதை இறைவன் ஏற்றுக்கொண்டது மட்டுமின்றி மற்றவர்களும் இப்படி நடந்திருக்க கூடாதா என்று வசனம் தொண்ணூத்தெட்டு அத்தியாயம் பத்தில் இதை குறித்து கேட்கிறான், வசனத்தில் கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் இறை தூதர்கள் வரமாட்டார்கள் என்பதால் இந்த நிலை நபிகள் கால காலத்துக்கு பின்னால் வாழும் மக்களுக்கு ஏற்படாது. அவர்கள் எப்போது நம்பிக்கை கொண்டாலும் அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். நபிகள் நாயகம் அவங்களுக்கு அப்புறம் இந்த இறை தூதர் யாரும் வரமாட்டாங்க. அதனால் இந்த நிலையில் நபிகள் காலத்துக்கு பின்னால் வாழும் மக்களுக்கு ஏற்படாது. அவர்கள் எப்போது நம்பிக்கை கொண்டாலும் அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்னர் அதற்காக அடையாளங்கள் சிலவற்றை அல்லாஹ் காட்டுவான். அதன் பின் இறைவனை ஒருவன் நம்பினால் அது இறைவனால் ஏற்கப்பட மாட்டாது. அடையாளம் காட்டின பிறகுதான் நீ ஏற்றுப்பேன் அப்படின்னு சொன்னாக்கா அல்லாஹ் தான் ஏற்றுக்க மாட்டான். அடையாளம் சொன்னா இந்த மாதிரி அடையாளம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் இந்த மாதிரி அடையாளத்தை நடத்த போகிறான், அதுக்குள்ளேயே நம்ம அல்லாவை நினச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அல்லாஹ் நம்ம இறை நம்பிக்கையை நம்பிக்கை இறை நம்பிக்கை கொள்கிறவங்கள அல்லாஹ் மன்னித்து ஏற்றுப்பான். ஆனால் அடையாளத்தை பார்த்த பிறகு அப்போ தான் அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு நம்பினாக்கா அதை அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டான். அதை தான் சொல்கிறான். முகம்மதே, வானவர்கள் அவர்களிடம் வருவதை, அல்லாஹ் உமது இறைவன் வருவதை அல்லது உமது இறைவனின் சில சான்றுகள் வருவதை தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? உமது இறைவனின் சில சான்றுகள் வரும் நாளில் ஏற்கனவே நம்பிக்கை கொண்டவர்களையும் நம்பிக்கையோடு நல்லறங்களை செய்தவர்களையும் தவிர எவருக்கும் அவரது நம்பிக்கை பயன் தராது. நீங்களும் எதிர்பாருங்கள், நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என கூறுவீராக என அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் கூறுகிறது. இறைவனின் சில சான்றுகள் அத்தாட்சிகள் என்பது என்ன? அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளனர்.
அந்த சான்றுன்னா என்னன்னு கேட்க விளக்குறாங்க. அது வந்து கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கில் உதிக்கும் வரை யுக முடிவு நாள் வராது. அவ்வாறு உதிக்கும் போது யாரேனும் நம்பிக்கை கொண்டால் அந்த நம்பிக்கை பயன் தராது. ஏன்னா அல்லாஹ் இதெல்லாம் வரப்போகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டான். அதை பார்த்த பிறகு தான் நீங்கள் அந்த நம்புவீங்கன்னா அந்த நம்பிக்கை பலனளிக்காது. அதை தான் அதை பார்க்கறதுக்கு முன்னாடியே அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளுங்கன்னு அந்த அத்தியாயம் இறக்கணும் அல்லாஹ். இந்த சாரி இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். அதை அதை தான் இவ்வசனத்தில் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஐம்பத்தெட்டில் அல்லாஹ் கூறுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அந்த இந்த ஒரு நிகழ்வை நபிகள் நாயகம் விளக்கி கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.